Thank you Jesus. எல்லாரும் முழு மனதோடு, எல்லாரும் முழு மனதோடு கர்த்தர் எனக்கு குறித்ததை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று நம் தேவனை இந்த இந்த வேளையிலே நம் தேவாதி தேவனை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம் தேவாதி தேவனை நோக்கி இந்த வேளையிலே பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முழு இருதயத்தோடு நம் கர்த்தரை, முழு இருதயத்தோடு நம் கர்த்தரை இந்த வேளையிலே நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் கர்த்தர் நீர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த வார்த்தைகளை கர்த்தர் அவர்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நெடுநாளாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே உமது வல்லமைகள் ஊற்றப்படும்படியாய் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் உமது அக்கினியை ஊற்றும்படியாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம், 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 ஜெபிக்கிறோம். நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு விசை நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எழுந்து நின்று கர்த்தரை ஒரு விசை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you, thank you Jesus, thank you Jesus. நன்றி அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி ராஜா. ஹல்லேலூயா. உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே.
ஐயா நீரே. சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, எப்படியும் என்றைக்கும் ஆண்டவரே ஒரு நாள் நிச்சயமாகவே எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிக்க வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிற ராஜா. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கான திட்டத்தையும் உங்களுக்கான தேவைகளையும் நிச்சயமாய் ஒரு நாள் சந்திப்பார். ஹல்லேலூயா. வறுமையாக இருக்கலாம், பசியோடு கூட இருக்கலாம், தாகத்தோடு இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம், அவமானத்தோடு இருக்கலாம், நிந்தையோடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாகவே உனக்கு குறித்ததை குறித்த காலத்திலே குறித்த நேரத்திலே செய்து முடிப்பேன். ஹல்லேலூயா, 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 ஆமென், ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நெடுநாளாய் இந்த பண தேவைக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நெடுநாளாய் இந்த பண தேவைக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். எந்த பக்கம் இருந்தாலும் ஒரு ஒத்தாசையும் வரவில்லை. எந்த பக்கம் இருந்தாலும் ஒரு ஒத்தாசையும் கண்ணோக்கி பார்க்கிறேன், தெரிந்தவர்களிடத்தில் கேட்டும் பார்க்கிறேன், எனக்கு கிடைக்கவில்லையே, நான் சோர்ந்து போகிறேனே என்று நீங்கள் நீங்கள் தேவனர் தேவனிடத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படுகிறது போல உங்கள் தேவைகள் எல்லாம் அதி சீக்கிரத்தில் சந்திக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இரவிலே தூக்கம் வராமல் பல கனவுகளோடு பல கண்ணீரோடு ஒரு மூலையிலே அழுது கொண்டிருக்கிறவரை கர்த்தர் உங்களை நாளிலே கண்ணோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. இருப்பதை காட்டிலும் மரிப்பது மேல் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் எனக்கு பிடிக்கவில்லை, இந்த வாழ்க்கையை பிடிக்கவில்லை, ஒருவேளை நான் மரித்து போய்விடலாம் என்று நீங்கள் கண்ணீரோடு இரவு படுக்கும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் இதே வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். நான் இருப்பதை காட்டிலும் மரிப்பது நலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார், உன் மரணத்தை கர்த்தர் விரும்ப மாட்டார் ஒரு நாளும். உன் மரணத்தை ஒரு நாளும் கர்த்தர் விரும்ப மாட்டார். சாகிறவன் சாவை கர்த்தர் விரும்ப மாட்டார். உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகளே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, யாருமே இல்லை, தனிமையிலே நிற்கிறேனே என்று கவலைப்படாதே. கர்த்தர் உனக்கு அனுகூலமான துணையான ஒரு வாசலை திறப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வாசலை கர்த்தர் நிச்சயமாகவே உனக்கு திறப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மனதிலே நிம்மதி இல்லாமல், மனதிலே நிம்மதி இல்லாமல், மனதிலே நிம்மதி இல்லாமல், ஹல்லேலூயா, எந்த பக்கம் போவது என்று தெரியாமல், மனதிற்குள்ளே நிம்மதி இல்லை, மனதிற்குள்ளே சமாதானம் இல்லை, ஒரு சஞ்சலம், ஒரு தவிப்பு, ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு கண்ணீர், ஒரு பாடு, ஒரு தோல்விகள் போல உங்கள் உங்கள் இருதயங்களை நிரப்பி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கர்த்தர் உங்களை கண்ணோக்குகிறார். அந்த உள்ளான இருதயத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அந்த உள்ளான இருதயத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். அந்த உள்ளான இருதயத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய இருதயத்தின் நினைவுகளை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழும்புகிறது. ஹல்லேலூயா. இதோ உனக்கு விரோதமாக ஒரு கூட்டம் உனக்கு விரோதமாக எழும்புகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ இரவிலே தூக்கம் வராமல் தவிப்பதற்கு ஒரு கூட்டம் உனக்கு காரணமா இருக்கிறது. நீ சந்தோஷப்படாமல் இருக்கிற இந்த ஒரு கூட்டம் உனக்கு காரணமா இருக்கிறது. உன்னுடைய உன் உன்னை சுற்றிலும் ஒரு கட்டு, ஒரு அக்கினி மதில்கள் உன்னை எழும்ப விடாதபடிக்கு, நீ வளராதபடிக்கு ஒரு கட்டு உன்னை சுற்றிலும் இருக்கிறது மகளே, இருக்கிறது மகளே. அதனால்தான் உன்னால முன்னேற முடியவில்லை. இரவிலே தூக்கம் வராமல் நீ தவித்துக் கொண்டிருக்கிறார். கண்ணீரோடு எப்பொழுதும் தோல்வியோடும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்த்தரை தேடும் பொழுது, கர்த்தரை தேடும் பொழுது இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு விடுதலை தர. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த கூட்டத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்டவரே எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. அவருடைய தேவைகளை சந்திங்க, காரியங்கள் யாவும் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிற ராஜா. ஆசீர்வதிங்க, காத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.